சரி, ஓகே. மணி 9 தானே, 9 ஆகுது. டாடிமா, அங்கேருந்து ஏதாவது துணி மட்டும் கொடுமா. அது கேமரா ரொம்ப டஸ்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கொஞ்சம் இதை எடுத்து தொடச்சிக்கலாம். சரி, தொட அப்போ. ம். வதிலே, வதிலே. பளீர்னு இப்போ இருக்கா? பளீர்னு எப்படி இருக்கு இப்போ? தக தகன்னு சும்மா எம்ஜிஆர் மாதிரி மின்றமா? கமாய், ஜாலியாக போயிட்டு வந்தியா? சந்தோஷ், எப்படி இருக்க? ஆளையே பார்க்க முடியறதில்ல. சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டே சந்தோஷ். Thank you கண்ணா. கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார். ஆக்சுவலாக நைட்டில் சாப்பிடக்கூடாது. பட் எனக்கு நைட்டில் தான் வீட்டில் டைம் இருக்கா, ஸோ அதனால் நைட்டில் செய்ய வேண்டியதாக போச்சு. நீ என்ன சாப்பிட்ட சந்தோஷ்? எப்படி இருக்க? ஆக்சுவலாக இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கண்ணா. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
Hi Ajith. Hi Hindu. நான் மதுரை. ஓகே ஓகே, வா சந்தோஷ். பட்டு பச்சோ போ, டாடி கூப்பிடுறாரு, போ போ. இந்து, நான் மதுரைன்னு சொன்னேனே, நீங்க எந்த ஊரு? கோழி திருடன். Thank you தம்பி. லைக் இன்னைக்கு என்ன, எப்பவும் போல தான், வெறும் சாம்பார் தான். விநாயகர் சதுர்த்தி வேற இல்லையா? அது இல்லாமல் சாட்டர்டே, ஸோ வெஜிடேரியன். நீங்கள் சென்னை, ஓகே ஓகே. நல்லா இருக்கீங்களா இந்து? உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்லா போச்சா செலிப்ரேஷன்? ஓ, நீங்கள் திருச்சியில் படிச்சீங்களா? Okay, thank you Ajith. Like போட்ட எல்லாருக்குமே thank you so much, so so much.
ஓ, இந்துன்றது கேர்ள் இல்லையா, பாயா? அப்படியா? கேம் ஆடிட்டு இருக்கேன். பாப்பா, ஹலோ. சோ கியூட் பாப்பா, எங்க வீட்டு பாப்பா. Royal batch. கூகுளில் அது என்னது, ப்ளே ஸ்டோரில் போடுங்க, வரும் அந்த கேம் தான். கிட்டத்தட்ட கேண்டி க்ரஷ் மாதிரி. பட் அது கேண்டி க்ரஷ் கிடையாது, அது மாதிரி. ஏதாவது பேசவா? ஏதாவது கேளுங்க.
கமெண்ட்ஸ் வரலன்னா அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? கமெண்ட்ஸ் வந்தா பேசலாம். வரலை என்றால் என்ன பண்ணுவது? அதான். டிராவலிங்கா? உங்களுக்கும் வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அஜித், நீங்க எந்த ஊர் சொல்லுங்க? ஹாய். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நன்றாக இருக்கிறேன். மதுரை. Thank you like போட்டவங்களுக்கு. லைக் போடாதவங்க thank you சொல்றேன். அப்பதான் அட்வான்ஸா நீங்க லைக் போட்டுருவீங்கல்ல. குமாரு, கொக்கி குமாரு. என்ன கேள்வி, எப்படி போச்சு இன்னைக்கு டே? நல்லா போச்சா? சொல்லுங்க, சொல்லுங்க. டிராவலிங் சொல்லுங்க. எங்க கேட்போம் சொல்லுங்க. கவிதை தானே? என்ன கேள், என்ன சாப்பிட்ட? எப்படி போச்சு விநாயகர் சதுர்த்தி? வேலை எல்லாம் நல்லா போச்சா?
பாப்பு கத்தக்கூடாது பாப்பு. பாப்புட்லு, நான் ஒரு கவிதை சொல்லவா? சொல்லுங்க மணிஜி, சொல்லுங்க. கவிதை தானே சொல்லிட்டு போங்க. மறக்காம லைக். டுடே சூப்பரா போச்சு. உங்களுக்கு? எனக்கு நல்லா தான் போச்சு. No sad, no be happy தான். ஆக்சுவலா என்னன்னா, ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு பிடிச்ச ஒரு, எப்படியும் ஒரு 15 சாங்ஸ் இருக்கும். 15லேருந்து 20 சாங்குக்குள்ள இருக்கும். நான் மாம்சுக்கிட்ட கேட்டேன் டவுன்லோட் பண்ணி கொடுக்க சொல்லி. ஆக்சுவலாக என்னன்னா, எப்பயாச்சும் பிளேலிஸ்ட்ல வந்தா கேட்பேன். இல்லாட்டி யூடியூப்ல எப்பயாச்சும் சாங்ஸ்ன்னு போட்டு டைம் இருக்கணும். ஆக்சுவலாக சர்ச் பண்ணவே டைம் இருக்காது சம்டைம் எனக்கு. அதனால என்ன சாங் கேட்கறதே தெரியாது. சும்மா காமனாக ஒரு மெலடி சாங் போடுவேன். அப்படின்னா ஏதோ ஒரு மென்ஷன் பண்ணி சும்மா ஒரு சாங்ஸ் போட்டு எடுப்பேன். அப்படி எடுத்தேன்னா அது என்ன சாங் ப்ளே ஆகுதோ அது ஒரு நாலு சாங் கேட்டுட்டு அடுத்து ஒர்க் இருக்கும். ஸோ மூவ் ஆன் பண்ணிட்டு போயிடுவேன். அவ்வளோதான், கட் பண்ணிட்டு. பட் இன்னைக்கு நான் ஒவ்வொரு சாங்கையும் தேடி தேடி அந்த படத்தோட நேம் போட்டு அதுக்கு கீழே சாங்ஸ், படத்தோட நேம் அதுக்கு கீழே சாங்ஸ் போட்டு மாமா கிட்ட தெளிவாக வாட்ஸ்அப்ல அனுப்பி சொன்னேன், எனக்கு இந்த சாங்ஸ்லாம் அனுப்பி டவுன்லோட் பண்ணி அனுப்ப சொல்லி. ஒவ்வொரு சாங்கையும் கேட்கும் போது நான் என்னது என்ன சொல்ல, ஐயோ குமுதா ஹாப்பி அண்ணாச்சி சிம்பிளா அப்படி ரொம்ப ரொம்ப நான் எங்க மாம்சுக்கு அவ்வளோ thank பண்றேன். என்னப்பா மணி இப்படியெல்லாம் கவிதை போடுறீங்க? நம்பிக்கை கைவிடாத வரை வெற்றி நம் கையை விடாது. இதுவும் அருமையாக இருக்கிறது. Travelling super. Hello, hi. Abu Dhabi smile killer. Abu Dhabi today jolly. எதுக்கு நீங்க கிஃப்டே பண்ணல, நான் என்ன ஜாலி பண்ண முடியும்? <laughs> என்னத்துக்கு ஜாலி உங்களுக்கு? இது என்ன காமெடி? போப்பா, வேணா பிளாக் பண்றேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல சார். டாபிக் மாத்தல. என் உயிர் இருக்கும் வரை உன் நினைவு எனக்குள் இருக்கும். ஆஹா, இதெல்லாம் எங்க கூகுள்ல தட்டின்னு வரீங்களா? அகில் இருக்கியா? நான் சொன்னது இங்க கேட்டியா? ஆமா. என்னது ஸ்மைல் கில்லர், என்னது இது? ஏடா கூடமா கமெண்ட் பண்ணனா அப்புறம் நான் திட்டி போடுவேன். இப்படிலாம் பண்ணப்படா சாங். ஆமா.
தெளிவு இல்லாமல் செய்யும் செயல். என்னது அது? மீதி போடத்துல வந்துருச்சா? டிராவலிங் பிரதர், உங்க நேம் சொல்லுங்க. பேலன்ஸ் நீங்க டைப் படிக்கிறதுக்குள்ள அது வந்துருச்சா? கமெண்ட் சென்ட் ஆயிடுச்சா? டிலீட் பண்ணிட்டீங்களா? இருக்கீங்களா? கீழே இருக்கியா? வேற யாராவது உள்ள இருக்கீங்களா? என்ன இது அப்படியே நிக்குது, ஸ்ட்ரெக் ஆகி நிக்குதா? என்னது டும், ஐயோ, டம் டமக்கு டம டமவா? இப்போ புதுசாக ரீசன்ட் டேஸ்ல கொஞ்சம் ஒரு டைலாக் ஒன்று, என்னது டம் டமக்கு டம டம, ஆஹா டம் டமக்கு என்ன கிடையாது, என்னமே ஞாபகம் இல்லை. வணக்கம். பொழுதுக்கே தூக்கம் வருது.
ஹாய் சீனா. ஃபெஸ்டிவலா நல்லா போச்சுப்பா. உனக்கு போச்சா? என்ன சீக்கிரம்? அகில் சும்மாதான் வரக்கூடாதா? எங்க போற நீ அதை சொல்ல. I think ரெண்டு லைவ் அட்டன் பண்றியா? ரெண்டு லைவ் அட்டன் பண்றியா? நான் இங்க பேசிட்டு இருக்கேன், விட்டுட்டு விட்டுட்டு எங்க போற? சீனா இருக்கியா?
No voice TRV. இப்போ கூடமா கேட்கல? கேட்கணுமே, ஏன் கேட்கல?
நீ தான் இப்ப சொன்ன. இதுக்குள்ள உள்ளதே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு.
தைலத்தையா?
மொத்தமா
அதை என்னத்த தின்னுதுங்கன்னு தெரியல. நிலா, நிலா. ம்.
விவோ எக்கிந்த
ம். అట్లనే ఉంది. చూస్తాను, చూస్తాను.
அந்த லைன் வச்சிருக்காங்க.
மியூட்ல தான் இருக்கு சவுண்டு. அதுல இல்லை, இதுலயே நான் மியூட்ல தான் வச்சிருக்கேன். பப்பி ஃபேஸா? பப்பி எல்லாம் தூங்குறாங்களே.
ஏய், இங்கே அடி வாங்க போற பிங்கி.
எஃப்ஏகேடி மோயிஸா மொக்கஸா மவுஸ். போயா போயா, போய் வேற வேலை வேங்க இருந்தா உரியா போப்பா. ஏதாவது சொல்லிட போறேன் போப்பா. பொறுமை மிகவும் அவசியம்னு நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். என் கடையை வந்து நீங்க பொறுமையை சோதிச்சிடாதீங்க.
என்னன்னு.
நானும் தூங்கி விடுவேன் தலைவரே. ஏனென்றால் மிகவும் வசதியாக உள்ளது. சரி, நீங்க தூங்குங்கள், பிறகு பார்ப்போம். உறங்குங்கள் அப்படி என்று சொல்லுங்கள். வாப்பா கிரேசி தம்பி, யூடியூப் பக்கம் காணோம், இங்க இருக்க. விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு? நல்லா போச்சா? ஏன் பாப்பு, ஏ பாப்பு, ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கோ. ஃபாலோ பண்ணவங்க ஷார்ட்ஸ்க்கெல்லாம் லைக்கு போடுங்கோ. சாப்பிட்டேன் எம்கே, நீங்க சாப்பிட்டீங்களா? தளபதி ராக்கி ஹாய்ப்பா.
முன்னாடி அது.
யூடியூப்ல அந்த ஐடியில வரல, வேற ஐடியில வந்திருக்கேன் பாருங்க. சுமி சதீஷ் ஐடியில வருவேன், இல்லை சச்சுனில வருவேன். மாறி மாறி வருவோம். ஒரே ஐடியில வந்தா போர் அடிக்கும்ல, அதான். எப்படி போச்சு இன்னைக்கு? உப்புமா சாப்பிட்டீங்களா? சொல்லிட்டு வாங்க. நீங்க 3 ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சாதானே நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். பண்ணல எப்படி வரும்? ஹாய் ராஜ் விஜய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you. Vijayakanth dialogue பண்ணீங்க, நல்லா இருந்ததுதான். ஒரு பிரதர் சொல்றார் விஜயகாந்தோடைய அந்த வரிகள். Thank you Chinnadurai brother, thank you. Raisi தம்பி, இன்னைக்கு சாமி கும்பிட்டீங்களா வீட்டில்? அம்மா சமைச்சாங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? கொழுக்கட்டை எல்லாம் பண்ணீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய்ப்பா விஜய், ராஜ் விஜய், சாப்பிட்டீங்களா? விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக போச்சா எல்லாருக்குமே? விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எதுக்கு என்னோட வீடியோஸ்லாம் லைக் நல்லா போகணும், ஃபாலோவர்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகணும்னு. ஐயோ ஐயோ ஐயோ.
ஷார்ட்ஸுக்கு தான் லைக் போட முடியும். லைக்.